சொல்ல வந்தேன்.
ஏ, எனக்கு நல்ல பையன் இருக்கான்னு கேட்கக்கூடாது.
ஆ
நான் நல்ல பையனா இருக்கேன்.
டாடி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல டாடி உங்களுக்கு நல்ல பையன்.
உன்னை டேடின்னு கூப்பிட சொல்றேன். ராஸ்கல். ஏய், யாரா டேடி? நீ யாரா? நீ உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது.
என்னப்பா?
சூ அப்பா சுப்பா.
இங்க பாருங்க, மம்மி டாடி பாக்கு போட்டீங்களான்னு கேக்குறாங்க.
அதுல இந்த பிள்ளை யாரா?
அப்பா உங்க மரும
உனக்கு என்னடா டே, உனக்கு என்ன வேணும் விட்டு அதை மட்டும் சொல்டா.
எனக்கு
பாப்பா வரையில அம்மா காய்கறி வாங்கிட்டு வர சொல்லுச்சு.
உங்க அம்மா காய்கறி வச்சுன்னா வாங்கிட்டு போடா. ஐயா, என்ன என்னை கோர்த்து விடாம விட மாட்டாங்க உங்களுக்கு அவங்க. தம்பி, உனக்கு என்ன வேணும் அந்த பிள்ளை?
எனக்கு தங்கச்சி வேணும்.
அப்பாடா மாப்பிள்ள, என்ன
இங்க இருக்க.
இங்க அவர் உங்களுக்கு மயன்னு சொன்னாரு, இப்போ
அது வண்டியில் வர்றப்ப எப்போ உன்னை அவன் தங்கச்சி நானும் அந்த நிமிஷத்துல தான் என் மாப்பிள்ளை தான்.
அவர் எனக்கு மாமே.
அப்போ இந்த பங்காளி பங்காளி
ஆனா மானங்கட்ட மனுஷர்களே,
மானம் இருந்தா அவள கடை எனக்கு வேணுங்கிறத நீ கொடுப்பியா?
இவன் என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு வந்து உங்கள்கிட்ட இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு அதை சொல்லுங்க.
பேச்ச பாரு, பழக்க வழக்கத்தை பாரு, என்ன சொல்லிருக்கீங்க?
உங்க பேச்சு உங்க பழக்கவழக்கத்தை பாரு, என்னன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இந்தாரு வாய் அடக்கி பேசு.
நீங்க முதல்ல வாயடிக்கு பேசுங்க.
ஆம்பளை பையன் வந்திருக்கான்னா மரியாதை கொடுத்து பழகிக்க.
பெண்களுக்கு முதல்ல மரியாதை கொடுத்து பழகுங்க. அப்பத்த
என்ன உங்களுக்கு சூடம் கொளுத்து மணி எடுத்துக்கிறீங்க அடிப்பாங்க.
உங்களுக்கு என்ன பூ பழம் பார்க்க வச்சு ஆழத்தை எடுக்கல நான் கேட்கிறேன்.
எடுக்கணும்.
நீங்களும் கொடுக்கணும்.
ஏய், நீ எடுத்தா நான் கொடுப்பேன்.
நீங்க கொடுக்கலன்னா நாங்க எடுப்போம்.
Give respect and take respect.
You respect, take respect.
Thank you, very good English.
நன்றி. எது படிச்ச
படித்த பிள்ளையா கூட்டி வந்திருக்காங்க, உங்களை நான் பாராட்டுறேன். பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையலுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
முதல்ல ஒரு ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து நான் வடக்கமா பேசுங்க.
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் ரோட்டில் நடந்து வர்றேன் அப்படின்னா ஐம்பது வயசு கிழவி காலை நீட்டி உட்கார்ந்தா ஆம்பளை பையன் வர்ற கால் அப்படி மடக்கணும். நம்ம பேருந்தான் நம்ம மகன்தான் வர்றான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
பாட்டி காலை மடக்கிறது காரணத்தை நான் சொல்றேன். வர்றவன் சேட்டை பிடிச்ச பையன் காலை கீழே மிதிச்சு போட்டாலே உள்ள காலு போயிட்டு அப்புறம் தடி ஊட்டிட்டு தான் இருக்கணும்னு புள்ள மயக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு
தடி ஊன ஆரம்பிச்சதுனால தான் காலை நீண்டுச்சு.
என் இரு
தடி ஊன வரைக்கும் கால் நீளாது. அதான் இன்னொரு தடி அவங்ககிட்ட இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
இன்னொரு தடியை ஏன் பிடிச்சுக்குவானே? இந்த இல்லைங்க, பாட்டி இன்னொரு தடி பிடிச்சிக்க கூடாதே.
வாயடக்கம், வாயடக்கம் தேவை.
நீங்க முதல்ல வாய் அடக்குங்க.
பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை இப்படி பேசுனா அது அட்டை தருத்துறான்.
முதல்ல உங்களுக்கு வாய் அடக்கம் தேவை. ஆம்பளை பையன் வந்து இப்படி வம்புழுத்தாலே அட்டை தரித்திரம்.
ஆம்பளை பேசுனான்னா அது சரித்திரம்.
பெண்கள் பேசினாதாங்க அது சரித்திரம், ஆண்கள் பேசினா அட்டை தரித்திரம்.
இப்படி பேசுனீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நீ இப்படி பேசினா அங்க போகவே மாட்ட.
நான் எதுக்கு போறேன்?
நான் என்னது போயிட்டு வர்றேன்?
நீ தான் புகுந்த வீட்டுக்கு போற பிள்ளை, ஆம்பளை பையன் போக மாட்டான். உன்னைய மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அமைக்கல வச்சு குறை குறைன்னு உரைச்சிருவான்.
அப்பா ஒரு சில வீட்டுல எல்லாம் வீட்டோட மாப்பிள்ளை இருக்காங்கப்பா.
அப்படி சொல்லுங்க.
வீட்டோட மாப்பிள்ளை இருக்கான்னா அவன் கையால் ஆகாத பையன் அர்த்தம்.
எது
சம்பாரிச்சு போடுறவன் தனியா கூட்டு கொண்டு போய் செய்வான்.
என்னத்த எப்பா
குடும்பம் கூட்டு குடும்பத்துல செய்ய மாட்டாங்க.
என்ன செய்ய மாட்டாங்க?
தனி ரூம் கிடைக்காது தெரியுமா?
நல்லா கேளுங்க, கூட்டு குடும்பத்துல எல்லாம் செய்ய மாட்டாங்களா?
ஓ, அங்க அப்படி பிரச்சனை இருக்கா? அப்படி பிரச்சனை முதல்ல சொல்லியிருக்கணுமா? நான் உன் பக்கம் பேசிருப்பா இல்லையா? கூட்டு குடும்பம் தான் உலகத்துல மிகச் சிறந்தது.
ஏய் ஆரியா சொல்றது கூட்டு குடும்பம் உலகத்துல சிறந்தது.
இப்ப என் தம்பி பக்கம் இப்ப நீ நான் அப்படி பேசுற, அப்புறம் இப்படியும் பேசுற.
நீ அப்படி சொன்னா அப்படித்தான் சொல்லுவேன்.
இந்தார் வேண்டாம், உன்னை நான் உன்னை உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன் போ.
எங்க கூட்டு குடும்பம்லாம் எனக்கு வேணாங்க. அதெல்லாம் எனக்கு
பொம்பளை
என்ன தப்பு செஞ்சா நீங்க மன்னிச்சு விடுறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியல.
நான் சொல்றேன், டென்ஷன் ஆகிட்டே இருக்கேன்.
எனக்கு அதுக்கு மேல டென்ஷன் ஆயிரும்.
நான் ஒரு மாதிரி
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏ
என்னன்னு கேட்டேன், என்னன்னு கேட்டேன், என்ன டென்ஷன் வருமா?
இந்த பாரு, நான்
இவ்வளோ நாள் ஆம்பளைல வாங்கினேன்.
நான் மோசமான
பாத்தியா?
சமாதானப்படுத்தினேன்.
சமாதானப்படுத்துற.
ஏப்பா, நம்மளாம் ஒரு ஆண் இருக்கான், ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சை பிடிச்சி தள்ளுது, பதிலுக்கு நீங்கள் தள்ளாமா போய் மூலையில் நின்றுட்டு சமாதானம்.
என்ன என்ன பக்குன்னு நானும் பதிலுக்கு நெஞ்ச பிடிச்சதால நீ ஓசல புள்ள புள்ளி பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். I don't like mister my son, I am decent buffoon. தெரியுமா உனக்கு? பொம்பளை பிள்ளைன்னு உன்னை மதிச்சு விடுறேன்.
இங்க பாருங்க, பாச்ச
ஆம்பளை பையனோட போட்டி ஓட்டு பொம்பளை பிள்ளை ஜெயிச்ச சரித்திரம் இல்லை.
பெண்களோட போட்டி போட்டு எந்த ஆம்பளை முன்னேறினதா சரித்திரமே இல்லைங்க.
இந்த கதையில எங்கே விடாத. ஆணுக்கு பெண் என்னைக்கு அடிபணிஞ்சு தான் போகணும், அதான் சட்டம்.
யார் சொன்னது? ஆணும் பெண்ணும் சமம், அதுதான் இப்போ உள்ள சட்டம்.
இதுதான் தப்பு.
என்ன தப்பு?
ஆணும் பெண்ணும் சமமாக முடியுமா?
ஆமா சமம் தான், இது என்ன தப்பு?
சமமாக முடியாது.
ஆமா சமம் தாங்கிற.
எந்த காலத்துல சமமாக முடியாது.
என்ன சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
என்ன சமம்ங்கிறீல?
ஆமா
ஆம்பளை செய்யறத பொம்பளை செஞ்சிருவியா?
நீங்க செய்யறத என்ன எங்கனால செய்ய முடியாதுன்னு கேக்குறீங்க.
செய்வியா?
செய்வேனே.
மாட்டிக்கிருவ.
எது
இந்த கூட்டத்துல வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிருவ.
கூட்டத்துல நான் எதுக்குங்க போய் வாயை கொடுக்குறேன்?
சொல்லி இப்படி மாட்டிக்கிருவ. ஆம்பளை செய்யற செய்வேனில செஞ்சிருவியா?
சரி சொல்லு. ஆமாங்க செய்வேங்க.
பொம்பளை செய்யறத நான் செய்வேன் ஐயால.
ஏ என்ன சொல்றீங்க?
ஆனா நீ செய்யறத நான் செஞ்சு விடுவேன். நான் செய்யறத நீ செய்யறத நான் செஞ்சிருவேன்.
நாங்க செய்யறத நீங்க செஞ்சிருவீங்க.
நான் செய்யறத நீ செய்ய முடியாது.
நீங்க என்ன செய்ய போறீங்க? அப்படி எங்கனால செய்ய முடியாததை என்ன செய்ய போறீங்க?
நான் நினைச்சேன்னா நினைச்சேன்னா ஒரு நொடி பொழுது பேண்ட சட்டையை கழட்டி விட்டு ஒரு துணியை எடுத்து துண்டுல கோமணம் கட்டி இந்த கோயிலை முப்பத்தி ரெண்டு ரவுண்டு அடிப்பேன்.
நினைச்சா நொடி பொழுது. ஏ
நீ தைரியமான பிள்ளையா இருந்தா உனக்கு பதினஞ்சு ரவுண்டு தள்ளுபடி. பதினஞ்சு ரவுண்டு அடி.
நீங்க அப்படி சொல்றீங்களா? நீங்க துணிமணியை கலட்டுனா எது எப்படி இந்த சதையும் ரத்தமும் இந்த மக்கள் பார்க்குறாங்களோ அதே மாதிரி நாங்களும் துணிமணி கலட்டுனா இது வெறும் சதை தான் ரத்தம்னு இவங்களெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இப்போ அவுத்துட்டு நிற்கிறேன்.
அப்ப சதைய ரத்தம் தான். அப்ப வேற என்ன வேற என்ன கறிக்கு
அவங்கெல்லாம் வேற கண்ணோட்டத்துல பார்ப்பாங்க. இது ஏன் வம்பா?
இந்தா போனே இந்தா உன்னால கோமணம் கட்டி போக முடியுமா?
நீங்க ஏன் வந்ததுக்கு போறீங்க? ஏய்
முடியாதுல்ல. எதுக்கு வாய் பேசுற?
இங்க பாருங்க, எங்களுக்கும் அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு.
மாட்டிக்கிட்டியா? அந்த பைப்பு என்கிட்ட இருக்கு.
பயிர்ப்பு இல்லைங்க, பயிர்ப்பு இருக்கு.
ஆ அது இருக்குல்ல. அப்ப ஆம்பளைக்கு சமமாக முடியாதுல்ல.
எங்க இதெல்லாம் ஒரு போட்டியா நான் கேட்கிறேன்.
சரி நீ சொல்லு,
நாங்கள் இப்ப பொம்பளை பிள்ளை செய்யறதை நீங்க செஞ்சிருவேன். நீங்க இல்ல என்ன செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் அம்மா சத்தியமா
எதை செஞ்சாலும் செஞ்சு விடுவேன். அண்ணன் செஞ்சேன், எதை வேணா செய்வேன். உங்க அப்பத்தா சத்தியமா வேணும் வேணும், நீ சொல்றது எனக்கு வேணும்.
வேணாங்க. என்ன கொடுத்தேன் சத்தியமா?
சொல்லு. செய்யலைன்னா சுட்டுப்புடு.
பொம்பளைங்க நாங்க நின்ன அன்னைக்கு பத்து புள்ள வைப்போம். நீ பெக்க முடியும் உன்னால?
அட ஏமா நான் என்னமோ சொல்ல போறேன்.
ஏங்க என்னமோ சொல்ல போறேன்னா நான் அவுத்துட்டு ஓடவா சொல்ல போறேன்?
இத புள்ள பக்கிறதா ஆவுன்னா இது ஒரு வசனம் தைரியமா அடிக்கிறீங்களே ஆம்பளை ஆ பண்றதுக்கு.
ஏன்? ஆமா ஆமா, உங்களால செய்ய முடியாதுல்ல.
எல்லா பையிலும் முடியாதும்மா. நான் முடிச்சு காட்டுவேன்.
எப்படி?
நான் புள்ள பெக்கிறேன். எஸ்எல்ஐ மடையில இன்னைக்கு நடக்கக்கூடாத சம்பவம் நடக்க போகுது.
சத்தியமா? ஐயோ
நான் புள்ள பெக்கிறேன்.
சத்தியமா வாங்க.
பாத்தியா, எவனு மாட்டேம்யா, ஆம்பளை முடியாதும்யா.
என்னங்க சொல்றீங்க?
நான் புள்ள பெப்பேன்.
நீங்க புள்ள பக்க போற கையட்டியா
தரு நான் புள்ள பெக்கிறேன், நீ என்னைய மாசமாக்குவா.
எப்படிங்க? ஏய்
வா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நீ என்னை மாசம் ஆக்குற. வா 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 வா, நான் மூடாயிட்டேன்.
எது என்ன?
சிங்கம் களை இறங்கிருச்சு, நாலு பிள்ளை பெக்காம
கமான்,
ஏய் ஏய் ஏய்
விடாது.
என்னைய மாசமாக்கு, நான் புள்ள பெக்கிறேன்.
ஏய், இது இங்க இருங்க.
வா, லைட் ஆஃப் பண்ண சொல்லுவா, லைட் போட சொல்லுவா.
உங்களுக்கு உண்டானதை ஆண்டவன் எங்களுக்கு படைக்கல, எங்களுக்கு உள்ளதை ஆண்டவன் உங்களுக்கு படைக்கல.
ஆ ஏன் இந்த ஒன்று நீ என்னைய மாசமாக்கு, இல்லைன்னா நான் உன்னைய மாசமாக்குறேன்.
இந்த சவுடெல்லாம் பேசக்கூடாது. ஏய், நீ என்ன உன் கூட நடத்துக்கு வந்தா பாச பாக்குறப்பியா? என்ன பேசுற நீ?
ஒன்று தெரிஞ்சுக்க, நான் உன்னைய மாசமாக்கினாலும் நீ என்னைய மாசமாக்கினாலும் புள்ள பெக்கிறது நீ தான் பெக்க முடியும்.
என்ன
டேமேஜ் பொம்பளை ஆளுக்கு தான். அதைத்தான் சொன்னா, வேலி மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தான், வேலி கிளியாது.
சேலைக்குத்தான் பாதிப்பு.
என்னைக்கு ஆண்மகள் தான், என்னைக்கு பொம்பளை அடங்கி போகணும். இந்த
அப்படியெல்லாம் அடங்கி போக கூடாது. அதை வேற ஆள பாருங்க, ஆள பாரியா. குப்புற விழுந்தாலும் மீசல மண் ஓட்டாத கேஸ்ல இல்ல, ஆளைய பாரியா.
உனக்கு எப்படி ஒட்டுவான்? மீசி இருந்தா அவ்வளோ ஒட்டு உனக்கு.
அந்த மாதிரி சொல்றாங்க. பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
நான் அனுபவிக்கிறேன், நீ சொல்றத அனுபவிக்கிறேன்னு ஒன்று தெரிஞ்சுக்க பாப்பா.
என்ன அனுபவிக்க சொல்லலையா? பழமொழி அனு பழமொழிய சொன்னேன். சொல்லுங்க அண்ணே.
என்னைக்குமே பொம்பளை பிள்ளைக்கு பாதிப்புன்னு ஏன் சொன்னேன்?
ஏன்
ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போகும்போது வீட்டில் இருக்க என்ன சொல்லுவாங்க? ஆம்பளை பையன் போகும்போது என்ன சொல்லுவாங்க?
என்ன என்ன சொல்லுவாங்க?
ஆம்பளை பையன் போகல, டேய் பார்த்து போடா, ஊரு கட்டு கிடக்கு, எவன்கிட்ட போய் வம்பு விளக்கு இழுத்துட்டு வந்துடாதே, அதான் சொல்லுவேன்.
ஆமா.
பொம்பளை பிள்ளை வெளியே போகும்போதா பார்த்துடி ஊரு கட்டு கிடக்கு, எவன்கிட்ட போய் வாயில வகுத்துல வாங்கிட்டு வந்துடாதே. யாருக்கு சொல்றா? வாயில வகுத்துல கொடுத்துட்டு வந்துடாதுன்னா எங்களை சொல்லுவாங்க, எங்களை தவிர வாங்கிட்டு வராதுன்னு உன்னை தான் சொல்லுவாங்க. தெரியுதா உனக்கு?
ம்.
ஆண்கள் எல்லாம் தயிர் மாதிரி, பெண்கள் எல்லாம் பால் மாதிரி.
ஏய்
எங்க பத்தண்டா தயிரில் நீங்கள் இருபதண்டா பாலை ஊத்துனாலும் தயிர் தயிராத்தான் இருக்கும். ஆனால் உங்கள் பத்தண்டா பாலில் நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துருச்சுனாலும் உங்கள் பால் பிரித்து போகும்.
ஏய் ஏய், அது தயிரா தாயா மாறும், கெட்டெல்லாம் போகாது.
அப்போ டேமேஜ் எங்க? கெட்டு போகாது. தயிர் தயிராத்தான் மாறேன், பாலா இருக்குமா?
ஆமா,
ஆனால் தயிரில் பால் ஊத்துனா தயிரா
பால்ல இருந்து தானங்க தயிரா வருது. நீ என்னத்துக்குங்க அதை சொல்றிய?
எப்படி எப்படி?
பால் இல்லாம தயிர் எப்படி வரும்?
Very good, good question. பால்ல இருந்து தான்.
தயிர் வருது.
Very good. பால் எதுலேருந்து வருதுங்க?
பால் மாட்டுல இருந்து வருது,
அது பசுமாட்டிலேருந்து வருமா காளை மாட்டிலேருந்து வருமா?
பசுமாட்டுல இருந்து வருது.
ம், உங்ககிட்ட இருந்தா வருது.
ஏய்
பசுமாட்டுக்கு நாலு காம்பு.
ஆமா.
உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
ஏய்,
அந்த விஷயம் தெரியுமா? Very good. இப்போ பசுமாடு எப்போ பால் கறக்கும்?
பசுமாடு கண்ணு போட்டாதாங்க பால் கறக்கும்.
Very good, very good, very good. கன்று எப்போ போடும்?
கண்ணு எப்ப போடும்னா
செனை பிடிச்சா தான் போடும். செனை செனை எப்போ பிடிக்கும்?
கர்ப்பமானாதான் போடும். ஏய், சென ஊசி போட்டா தாயா செனை பிடிக்கும்.
செனை ஊசியில காளை மாடு ஏறினா தான் கற்ப பிடிக்கும்.
போய் எங்க போய் காளை மாடு ஏறாங்க? எப்போ உங்க மாட்டுக்களை காளை மாடை ஓட்டிய?
அதுலேயும் ஆம்பளை வந்து அங்கே செஞ்சாதான் வேலை நடக்குமே தவிர.
எப்பா எல்லாம் அந்த காலம்ப்பா.
ஆ
இப்பெல்லாம் ஊசியை போட்டு இருந்தா உங்க மாட்டுக்கெல்லாம் சென ஊசி போட்டு அங்கே புள்ள வச்சாங்க.
பைத்தியம், செனை ஊசி போடுறீங்கன்னு சொல்றீங்களே, அந்த செனை ஊசிக்கு மருந்து எங்கேருந்து வருது?
ம், மறந்துல அந்த.
அது ஒரு காளை மாட்டுல இருந்து தான் எடுப்பாங்க. அந்த மேட்ரு என்ன உங்களுக்கு தெரியல. சின்ன பய உள்ள சின்ன பய உள்ள மாடு மேய்க்க பழகிக்க.
ஏய்,
அவன் தான் சொல்லித்தரேன்ல, அப்புறம் செஞ்சா தானே.
மாடெல்லாம் எனக்கு மேய்க்க தெரியாதுங்க.
சரி, நமக்குள்ள சமாதானம் போவோம். ஏன்னா இருக்கிற நேரங்காலம் குறைவு. உள்ள ஐயாயிரம் பத்தாயிரம் தான் கிடக்கு.
ஆமா
இதுல அட காசுடா, காசு இல்லை, சம்பளம் வாங்குற ஆளு நம்பிராசன் வேற உள்ள கிடக்காரு. அது இருக்கட்டும், நான் உன்னை கேட்குறேன், நமக்குள்ள சமாதானம் போவோம்.
கேளுங்க.
ம்
சமாதானமா வெள்ளை கொடி எடுப்பா, வெள்ளை கொடி.
ஏன் அட வாவுல என்ன இப்போ மோசம். சரி விடு, என்ன செலுத்துக்கிற? தொடப்படாதாக்க உன்னைய.
பொம்பளை பிள்ளை அனுமதி இல்லாம தொட்டா சிலுத்துக்காம என்ன செய்வாங்க?
ஆமாம், தொடக்கூடாதாக்க.
தொடக்கூடாது.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாமல் திறந்த
அன்னைக்கு எந்த பிள்ளைய போட்டு அமுக்குனியா நானா பார்த்தேன்? யாருன்னு அந்த பிள்ளை?
யார்? ஏய் வாயமுறா, அது சொல்ல சொன்னாங்களா? சரி ஓகே.
அந்த கிழவி அதனால
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்கன்னு?
இவங்க நாலு பேரும் என்னை வச்சிருக்கிறாங்க.
வெரி குட். அஞ்சாவது என்ன ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஏய், இவங்க நாலு பேரும் இசையமைப்பாளர்கள்ப்பா. நான் வந்து நாட்டிய நாட்டை ஆட்டிய ஐயோ ஐயோ
நாட்டியவா?
நாட்டியக்கார பொண்ணுங்க.
நாட்டியமா? சரி சரி, பேசப்படாது, செயல்பாடு இருக்கலாமே தவிர.
ஐயோ, நான் தப்பா தவறா பேசவே மாட்டேன்.
சரி ஓகே, நான் உங்களோட சிங்கரா ஜாயின் பண்ணிக்கிறேன். உங்க நாலு பேரோட அஞ்சு பேரா சேர்ந்துக்கிறேன். இங்க என்ன பண்றீங்க?
உங்களை சேர்த்துக்கிறதா இல்லைங்க.
ஏன் எல்லாருமே என்னை ரிஜெக்ட் பண்ணா அப்புறம் நான் என்னதான் செய்யறது?
நீங்க வாட்டுக்கு அப்படி போய் புடிச்சிட்டு நின்னுங்க ஓரமா.
ஒரு காலத்தில் நான் எப்படி கிரவுண்டில் இறங்கி விளையாண்டவன் தெரியுமா?
எப்படி இருந்த
தமிழ்நாட்டில் ரெண்டு பைக்கில் ரெண்டு கால் போட்டு வந்தவன்டா நான்.
ரெண்டு பைக்ல
இன்னைக்கு சைக்கிளை கூட ஏற்ற மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, okay. Come on come on come on, ஓட்டுறவங்களை பார்த்து சந்தோஷப்படுவான். என்ஜாய் என்ஜாய், சந்தோஷப்படுறதா?
ஓட்டுறவங்களை பார்த்து வந்து பார்த்தனே வண்டியில.
பார்க்குற வயசு, கேட்குற வயசு, செயல்படுற வயசு, மூணு இருக்கு.
அப்புறமா
ஆ தலைவர் இப்போ சங்கத்துக்கு தலைவர் ஆயிட்டேன். இந்த சங்கத்துக்கு என்னை மீறி எவனும் சட்டத்திட்டங்களை மீறி நடந்தாங்கன்னா வெட்டி விட்டு அனுப்பிச்சு விட்டுறதா வச்சிருக்கேன்.
உங்க சங்கத்துல எத்தனை உறுப்பினர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்துருக்காங்க. எதிர்காலத்தில் பெரிய லெவலில் வரும்னு நினைக்கிறேன். வரட்டும் பார்ப்போம். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதுனா தாராளமாக சேர்ந்துக்கலாம்.
இல்லப்பா, இல்ல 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 இல்ல, நல்லபடியா போட்டா அந்த சங்கம்.
ஓகே, பரவாயில்ல. Okay, thank you. நாட்டி நாடுறீங்களா? அடி வழக்கண்ண உள்ள வலை அம்மா மேலே இறங்கி மேலே எழுந்து பண்ண.
நாட்டியாட வந்த அம்மா ஆட்டத்தையாடியா சும்மா.
எனக்கு அந்த வேலையில இல்லைங்க சாமி.
ஒரு காலத்தில் எனக்கு குளுக்குனாங்க, இப்போ நானே குலுக்கிக்கிறது தான்.
இந்த வண்டி எடுத்துட்டு சொல்லி ஊருக்கு அனுப்புங்கடா. இப்படியே போனீங்கன்னா நான் பின்னாடியே வரவா?
நீங்க இப்படியே வந்து என்ன இப்படியே தான் போவேன்.
ஒரு இடத்துல நில்லு. என்னடா அவன் ஹேப்பி பர்த்டே வாசிக்கிறேன்.
பிள்ளை பிறக்க போகுது இல்ல?
நீ விளைவிக்கிற நான் பொட்டியில ஊற்றி ஏதாவது டேமேஜ் ஆக போகுது.
சத்து இல்லையே. ஏய், எதுக்கு தலகண எதுக்கு அடிச்சுக்கிற?
முகத்தை பார்த்தேன்.
ஆளை பெருசை பாரு.
எக்ஸ்கூஸ் மீ,
அண்ணா ஹலோ, எது
உங்க இது உங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க பர்ஃபார்மன்ஸ்.
தங்கிஸ்
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
தாராளமா கேளுங்க, இருக்கிறத மட்டும் கேளுங்க.
சங்கட சங்கடப்பட மாட்டீங்கல்ல?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
திட் திட்ட மாட்டீங்கல்ல?
அப்படி என்ன கேட்க போறீங்க? சே சே சே, நான் அப்பேற்பட்ட பொம்பளை பிள்ளை இல்லைங்க. நீங்க தாராளமா கேளுங்க.
நான் உங்களை ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏய்,
ஏன் கோபப்படுறீங்க?
நீங்க வேற மாதிரி சொன்ன வேற பொருள் கேட்டு.
ஒன்றும் தப்பாக சொல்லி என்ன என்ன இது வம்பா இருக்குது. சரி, நீங்கள் ஆரம்பத்தில் கோவப்பட்டீங்க.
ஆ
நீங்கள் வேணால் என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேளுங்க.
போ.
நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்னையும் ஓப்பனாக பேசணும்.
ஏய், ஏன் அவர் தான் கேட்கிறார்ல, நான் சொல்றேன் ரெண்டு பேருமே ஓப்பனா
ஆ ஆ ஆஹா ஆஹா ஆடா,
ஐயா அப்பா,
மனம் விட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
அதைத்தான் சொல்ல வந்தேன் நானும். எதையும் வெளிப்படையாக பேசிக்கிட்டா தான், வெளிப்படையாக பேசினா தான் மேட்டர் தெரியும் உங்களுக்கு.
இல்ல இனிமேல் பேசவே கூடாது முடிவு பண்ணிட்டேன்.
இது
என்னப்பா ஏப்பா வெக்கப்படுற பொம்பளை பிள்ளைய தைரியமா நிக்குது, நீங்க ஆம்பளையில போய் வெக்கப்படுறீங்க.
எது எது என்ன?
அவ உதிர்த்து வச்சிருக்கி பேசாம இருப்பா.
அப்படி சொல்லுங்க.
ஏய்,
அப்படி சொல்ல மாட்டேன், இப்படி வந்துருச்சு. ஏ எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம்
அப்ப நாங்க மட்டும் என்ன இதுல கோர்ஸ் முடிச்சுட்டு வந்தோமா?
இருக்கலாம், நான் இல்லை தெரியலேன்னு சொல்ல வர்றேங்க.
ஏய்,
நீங்கள் ஏங்க கோவப்படுறீங்க? இது
எப்படி இப்படி சொல்றீங்க கரெக்டா?
லேடிஸ் டே எனக்கு முன்ன பின்ன பேசி பழக்கம் இல்லை.
அவங்க எட்டாப்பு படிச்சிருக்காங்க.
ஏன்டா கஞ்சி கிடைக்கணுமா வேண்டாமா?
எது?
இல்லை உங்களுக்கு டேமேஜ் ஆகிடுச்சு, சாரி டன் ஸ்லிப் மேரேஜ் ஆயிடுச்சான்னு.
ஏய் ஏய் ஏய், மேரேஜ் மேரேஜ் மேரேஜ்னா என்ன?
இப்படி பிள்ளை தாண்டா எதிர்பார்த்தேன். மேரேஜ்னா என்னன்னு கூட தெரியாமல் இருக்குவா. அதான்டா சூப்பர் பிள்ளை. மேரேஜ்னா கல்யாணம்.
கல்யாணம்னா
அதுவும் தெரியாதா?
பச்சை மண்ணுங்க.
சே, ஊரெல்லாம் கூப்பிட்டு
இந்த வந்துட்டாங்கல்ல ஊரெல்லாம்.
ஆ சோறெல்லாம் போட்டு ஆ மோளம் அடிச்சு அடிச்சிட்டாங்க.
இந்த போட்டாங்கல்ல. இந்த அடிக்கிறாங்கல்ல.
எல்லாமே வந்துருச்சே. மாஞ்சா கயிறு கட்டுவாங்கல்ல,
மாஞ்சா கட்டில நான் மாட்டுக்கு கட்டுறதா?
மஞ்ச கயிறு, மஞ்ச கயிறு, தாலி கயிறு, தாலி தாலி.
தாலினா என்ன?
தாலின்னா ஜோலி பார்க்கறதுக்கு லைசன்ஸ் வாங்குறது.
அப்படின்னா
என்னடா சொல்றது, அது வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ள,
கட்டுப்பாடுக்குள்ள நான் போய் அப்படியே உள்ள படுத்துக்கவா?
அதாவது விருத்தி, இனப்பெருக்கம் பண்றோம் இல்லையா?
என்னது இனப்பெருக்கம்னா?
ஆ டேய், அது ஒரு டிசைன் தான். ஆனால் அது வராது.
எது எது
இல்லை, அது அதாவதுமா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெக்கணும்,
அதான் அதுதான் கல்யாணம்னா என்னன்னு கேக்குறேன்.
ஒன்று சேர்றது.
அது ஒன்னா சேர்த்து தானே நாடகத்துக்குலாம் வந்திருக்கோம்.
எப்படி
இது பப்ளிக்கில் சொல்ல முடியாது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா,
இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லணும், இல்லாட்டி எனக்கு தூக்கம் வராது.
ஐயோ எனக்கே இப்போ அப்படித்தான்
எனக்கு சொல்லணும்.
கல்யாணம் பண்ணுறதுன்னா இந்த இப்படி கழுத்தில் அப்படி தாலிக்கயிறு கட்டிட்டு சொந்த பந்தத்தெல்லாம் போக சொல்லிட்டு, இப்போ இல்லை அப்புறமா போக சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூமுக்குள்ளே விட்டு கதவை அடைச்சிருவாங்க.
கட்டிட்டு எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க. அப்புறமா இங்க கதவு இல்லையே.
விடு, நான் தான் மரவு கட்டியிருக்கோம்ல, ஆரம்பத்தெல்லாம் நான் தான் கொண்டு விடுவேன்.
அப்புறம்
அதுக்குள்ளே போய் நம்ம இது பண்ணணும்.
எது பண்ணணும்?
அடப்பா நான் சொல்ல முடியாதுல்ல, அது வெளியே சொல்ல முடியாது.
பொம்பளை பிள்ளை கூட்டிட்டு வந்து எல்லாமே மறைக்கிறீங்க.
சரி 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 சரி
இங்க பாருங்க, ஒரு தெரியாத பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஊருக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க. போயா, நான் நாடத்துக்குள்ள ஒன்றுத்துக்குள்ள போயா.
இரு வா, அப்படி வந்து வா, அப்படி அவசரப்படாத, உனக்கு தெரிஞ்சுக்கிற நேரம் வந்துருச்சு. இது சொல்லி தெரிவதல்ல மன்மதக்கலை. நான் அதை தனியாக சொல்லித்தரேன். ஏன்னா அரங்கம்
எனக்கு இப்பவே சொல்லணும்.
கோலமாவு கோயிலா, நான் என்ன சொல்கிறேன்னு கேளு. அற ஏன்டா அப்படி சொல்கிற? கோலமாவு கோயிலானா நீ நயன்தாரான்னு உன்னை சொல்கிறேன், உனக்கு புரியலையா? இங்கே பாரு, அரங்கம் அந்தரங்கம்னு சொல்லுவாங்க.
என்ன அது மாதிரி
சூப்பராக இருக்கடா நீ.
டிஃபன் பாக்ஸுக்குள்ள வச்சு.
அரங்கம் அந்தரங்கம்னா அரங்கத்தில் செய்கிறத அந்தரங்கத்தில் செய்யக்கூடாது, அந்தரங்கத்தில் செய்கிறத அரங்கத்தில் செய்யக்கூடாது. கல்யாணத்தை அரங்கத்தில் செய்யலாம், மேலங்கூட்டி தலை கட்டலாம். ஃபர்ஸ்ட் நைட்டை அந்தரங்கமாக செய்யணும்.
ஃபர்ஸ்ட் நைட்னா என்ன?
உனக்கு அதைத்தான் அரங்கத்தில் வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு வீடியோ ரெடியாக இருக்குது. நம்மளை யூடியூப்பில் எடுத்து போட்டாங்கன்னா நம்ம ஓஹோன்னு வந்துடுவான்.
ஓஹோன்னு
நமக்கு அப்புறம் பட வாய்ப்புகள் நிறையா வர ஆரம்பிச்சிடும்.
என்ன படம்?
நான் தமிழ் படத்தில் வாய்ப்பு வராது, மலையாள படம் தான் அதிக வாய்ப்பு வரும். ஆனால் அதுக்கு உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் உடம்பை டெவலப் பண்ணணும். நல்லா சகிலா மாதிரி நல்லா அதில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலே ஷார்ட் ரெடின்பாங்க, அப்புறம் அதோட கட் ஆயிரும். உங்களை நான் மனசார விரும்புகிறேன், நீங்கள் என்னை விரும்புகிறீங்களா?
என்ன சொல்றீங்க?
I love you.
ஐயோ
You to love me?
I I I I I
ஆ ஆயா I I I I I. அடுத்து
நீங்க உங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு எத்தனை பேர்த்த லவ் பண்ணிருப்பீங்க, உங்களை நம்ப மாட்டேன்.
அது எத்தனை பேர்னு திருதுப்புன்னு கேட்டால் நான் எப்படி சொல்லுவேன்? நம்ம டைரி எடுத்து பார்க்கணும்னாங்க. ஏம்மா நான் அந்த மாதிரிலாம் இல்லைம்மா, என் பேர் வெளியே கெட்டு போய் கிடக்கு, நான் அந்த மாதிரி இல்லை, நான் பரிசுத்தமானவன், பிதா சுதன் பரிசுத்தா அப்படின்னு எந்த தப்பும் பண்ணாதவன் நான். உன்னை நான் மனசார வரேன். முதல் முதல் காதல் நீ தான். இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எனக்கே போர் அடிச்சு போச்சு இந்த டயலாக் சொல்லி சொல்லி. சரி நான் என்ன சொல்கிறேன் கேளு, நம்ம வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் பாதி பாதியாக இருக்கணும்.
பாதி பாதியானா எப்படி?
ஒரு எடுப்பு சாப்பாடு எடுத்தால் நம்ம வந்து ஆளுக்கு பாதியாக சாப்பிடணும். ஒரு கடல மிட்டாய் வாங்கினா கூட ஆளுக்கு பாதியாக கிடச்சிட்டீங்க.
கள்ள முட்டாய தரமாட்டேன் போயா.
ஐயோ ஐயோ அது உனக்கு பிடிக்குமோ? சரி அது மட்டும் ரெண்டாக வாங்கி ஆளுக்கு ஒன்று தந்துக்குருவான்.
சரி சரி சரி,
சரியா? ஒரு குவார்டர் வாங்கினா கூட ஆளு கட்டிங் கட்டிங் சாப்பிடும்.
தரமாட்டேன் போயா,
ஐயோ தர மாட்டியா? ரொம்ப நல்லதுடா. போகிற போக்க பார்த்தா ஒரு புல்லு வாங்கணும் போல இருக்கு இனிமேல் நம்ம.
தரமாட்டேன் போயா, தரமாட்டேன்.
அதையும் தர மாட்டியா? அதை நம்ம குடிக்கிறத நிப்பாட்டிக்கிறது ரொம்ப நல்லது இனிமேல். உன்னை எப்படி நினைச்சிருக்க தெரியுமா?
எப்பா அங்க போய் தரமாட்டேன் போயான்ருச்சுன்னா.
ஆஹா, அதை நானே எடுத்துக்கிருவேன். ரெடி?
என்னது?
நீ பாதி, நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். கானப்பறவை பாட நினைத்தால் கையில் வருமே பருவ பாடல். மஞ்சள் மணக்கும் உன்னைக்கு ஒரு பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே. மெல்ல சிரிக்கும் உன் முத்து நகை ரத்தினங்கள் அள்ளி தெளிக்கும் கண்ணாலே. மெய்யானது உயிர் மெய்யானது தடையீடு பாதி நான் பாதி
கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. இடது விழியில் தூசி விழுந்தா வலது விழியும் கலங்கி விடுமே. இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சொர்க்கம் எதற்கு ஒரு பெண்ணுலகம் பொன்னுருவில் பக்கம் இருக்கு கண்ணே வா. இந்த வனம்தான் உன் மன்னனவன் வந்துலவும் நந்தவனம்தான் பெண்ணே வா. சுகமானது இது சுமையானது உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே
இங்கு நான் இல்லையே.
உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. என் மனசில் உள்ளதெல்லாம் உங்கள்கிட்ட கொட்டிட்டேன்.
கொட்டிட்டீங்களா? பொறுக்கட்டுமா?
இரு, அப்புறமா அள்ளிக்கிறலாம். நீ எதுவும் கொட்டுறதா இருந்தா சேர்ந்து கொட்டு, அப்புறம் அள்ளிக்கிடுவோம்.
அப்புறம் சேர்த்து அள்ளிப்போமா?
ம், உனக்கு தோணுதா?
சரி, நான் கொட்டிட.
கமா மணக்கும்டா. ஆ come on, one two three four.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, மூக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
ஆ ஆ சேலையில வீடி கட்டப்பா சென்று ரசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவான் சென்று ரசிக்க.
தாவணி நழுவினால்
இதயமும் நழுவுமே,
அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. தாவணி நழுவி
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுமே.
அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவே ஒளித்து வைப்பதே நம்மா.
காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா?
பாவமா
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே.
விழிகள் மூடும் போதிலும் விரல்களை நான் தேடாதே.
முடிக்காடினால்
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன்.
அதனால் தானடி முழுவதும் வேர்க்கிறேன்.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன்.
அதனால் தானடி முழுவதும் வேர்க்கிறேன்.
முத்தங்களின் ஓசையிலே பூஜை மணியானதே.
செவ்விரலின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே.
கால நேரம் என்பது
காதலுக்கில்லையா
காமதேவன் கோவிலில்
கடிகாரங்கள் இல்லையே.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
ஐயோ முக்குத்தி மின்னல் மின்னல் அடிப்பது என்ன?
சொக்குகின்ற வெக்கம் தந்து வண்ண கோலம் ஒன்று போட என்னை
உன்னை நான் என்னிடம் அள்ளி கொடுக்க
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் தென்றல் அடிக்க.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா அடிக்க.